Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொடி மாஸ் என்னோடய ஸ்டைலில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உருளைக்கிழங்கை குக்கரில் உப்பு சேர்த்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த பச்சை மிளகாய் எண்ணெயில் வறுபட்டதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துருங்க. வெங்காயத்தை வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கவனமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ ஒன்று போல் வெங்காயம் வதங்கி வரும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ட்ரை பண்ணி பாருங்களேன். சப்பாத்திக்கெல்லாம் கூட சும்மா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகு சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இத்தனையும் சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் தீ வச்சுக்கோங்க. மசாலா எண்ணெயில் வதக்கும்போது அது ஒரு ஃப்ளேவரு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயிலேயே இந்த மசாலாவை சேர்த்து இந்த மாதிரி வதக்கும்போது ஒரு 2 நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாலாம் வெந்து வரும். இந்த டைமில் புளிப்பில்லாத தயிர் நான் சின்ன டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதனால் 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். பேக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ இந்த தயிர் இந்த மசாலாலாம் ஒன்று போல் வதங்கி நல்லா தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வரும். எண்ணெய் தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோல் உரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சாதத்துக்கு தான் இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணியிருக்கிறேன். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். கூடவே உங்கள் குழந்தைங்களுக்கு தோசை பிடிக்கும் அப்படின்னா தோசையை சுட்டுட்டு தோசை சுடும்போது மேலாப்பில் இந்த பொடி மாஸை இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி இந்த பொடி மாஸ் பண்ணிவிட்டு நல்லா பரத்தி விட்டு மேலாப்பில் ஒரு நெய் விட்டு நல்லா மொறு மொறுன்னு மசால் தோசைன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த மாதிரி மசிச்சு விட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விடும்போது ஒன்று போல் அந்த உருளைக்கிழங்குல மசாலாலாம் பரண்டு நல்லா ட்ரை ஆகி வரும். லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கிளறி விடுங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகி வரணும். அந்த மசாலாலாம் நல்லா உருளைக்கிழங்குல அப்சர்வ் ஆகி வரணும்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லித்தழையாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தாராளமாகவே மல்லித்தழை சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த மசாலாவோட இந்த மல்லித்தழை வெந்து வரும்போது அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் எனக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மல்லித்தழையோட ஃப்ளேவர் உங்களுக்கு கம்மியாக பிடிக்கும், இல்லை கூடுதல் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு அனுசரித்து மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு சூப்பராக பாருங்கள், மணக்க மணக்க நம்மளோட உருளைக்கிழங்கு பொடி மாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிறப்போ அடியில் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு சூப்பராக அப்படியே நாக்கில் டெம்டிங் ஆகும் அந்த மசாலா வாசத்துக்கு. தயிர் சாதத்துக்கு செம்ம காம்பினேஷனுங்க. இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மூடி எலுமிச்சப்பழ சாறு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த எலுமிச்சப்பழ சாறு வந்து நம்மளோட உருளைக்கிழங்கு பொடி மாசில் எல்லாத்துலேயும் கலந்துருக்கணும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.